அவர்கள்ட்ட கேக்குறாங்க. விஜய் அவர்கள் வந்து திமுகவையே விமர்சித்து விமர்சிச்சு கொண்டே இருக்கிறாரு, பாஜகவெல்லாம் ஏன் பேசுறதே இல்லை அப்படிங்கிறப்ப விமர்சனம் எங்க வைக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து நீங்க கேள்விகளை கேளுங்க. அதாவது இது பாஜக கட்சியை அவர் காப்பாத்துறதுக்காக பேசல, விஜய் அவர்களை அந்த இதுல விட்டு கொடுக்காம பேசுறதுக்காக இப்படி பேசுறாரு.
நீ திமுக திட்டும்போது ஏன் பிஜேபி திட்டலன்னு கேட்கறது முட்டாள்தனமான கேள்வி. தான் யாரை திட்டணும்னு அவர் தான் முடிவு பண்ணுவார், திமுக முடிவு பண்ண முடியாது.
இல்ல, குற்றச்சாட்டுகளை மொத்தமா வைக்கும்போது பிஜேபி பாதி திமுக பாதி ஏதோ ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கலாமே, ரெண்டையும் ஒரே இதுல தானே எப்போதும் திட்டுறாரு. பிஜேபி பாராட்ட செய்யறாருல சார்.
நாங்கள் அது வந்து அவருடைய உரிமைங்க.
ஏன் பாஜக கட்சி ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? இப்ப நாட்டின் கடன் வந்து அதிகமாகிக் கொண்டே போகுதுன்னு சொன்னா கழிந்த பல வருடங்களாக பாஜக கட்சி தான் இருக்குது. இன்னும் இந்த நாட்டினுடைய சாலைகள் என்றைக்கு சரியாக சீரமைச்சு என்னைக்கு அது முடிவடையுங்கிற தெளிவே இல்லை. வேலை நடந்துகிட்டே இருக்குது, மக்கள்கிட்ட அதிகபட்சமான வரி வாங்கி வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஏன் கேட்கக்கூடாது? விஜய் அவர்கள் ஏன் இதெல்லாம் கேட்கக்கூடாது? ஏன் இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்ட்டு ஐயா மணி அவர்கள் நினைக்கிறாரு? ஏன்னா விஜய் அந்த இடத்துல கேட்காததுனால விஜய் அவர்களை காப்பாற்றி விடணுங்கிறதுக்காக இந்த பேச்சை பேசுறாரு.